இந்திய உச்சநீதிமன்றம் நவம்பர் ஏழு அன்று வெளியிட்ட முக்கிய உத்தரவின் மூலம் நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், விளையாட்டு அரங்குகள், பேருந்து நிலையங்கள் மற்றும் ரயில் நிலையங்கள் ஆகிய இடங்களில் இருந்து தெருநாய்களை அகற்றுமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் உத்தரவிட்டுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம் நாத், சந்தீப் மேத்தா, வி என் அன்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வு தெருநாய்களை மீண்டும் அதே இடங்களுக்கு விடுவது பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்தையே வீணாக்கும் என குறிப்பிட்டது. அதன்படி இந்த இடங்களில் உள்ள நாய்களை பிடித்து ஸ்டெர்லைஸ் செய்து தடுப்பூசி போட வேண்டும் என்றும், ஆனால் அவற்றை மீண்டும் அதே இடங்களில் விடக்கூடாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது பிராணி கொடூரம் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதின் கீழ் உருவாக்கப்பட்ட மிருக பிறப்பு கட்டுப்பாட்டு விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் அடிப்படையில் அமையும். நீதிபதி சந்தீப் மேத்தா உத்தரவு வாசிக்கும் போது அதே இடத்துக்கு மீண்டும் விடுவது நீதிமன்றத்தின் உத்தரவின் நோக்கத்தையே வீணாக்கும் என்பதால் அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் எட்டு வாரங்களுக்குள் அனைத்து அரசு, தனியார் கல்வி மற்றும் மருத்துவ நிறுவனங்கள், போக்குவரத்து நிலையங்கள், விளையாட்டு மைதானங்கள் ஆகியவை வெளியிலிருந்து நாய்கள் நுழையாதவாறு வேலி அமைக்க மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. ஒவ்வொரு நிறுவனத்திலும் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்புக்கான பொறுப்பாளர் அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும் என்றும், மாவட்ட மற்றும் ஊராட்சி துறைகள் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவு கூறுகிறது. மேலும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நாட்டின் அனைத்து தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளிலிருந்தும் தெருமாடுகள் மற்றும் விலங்குகளை அகற்றி அவற்றை அடைக்கலங்களில் வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றத்திற்கு உதவி வழங்கும் அமிகஸ் குரியே வழக்கறிஞர் கௌரவ் அகர்வால் அளித்த பரிந்துரைகளும் விரிவான உத்தரவில் சேர்க்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் நவம்பர் மூன்று அன்று அரசு பணியாளர்கள் அலுவலக வளாகங்களில் நாய்களுக்கு உணவு வழங்குவது குறித்து உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தி தெரிவித்தது. இதுபோன்ற செயல்கள் நீதிமன்ற உத்தரவுகளை மீறுவதாகவும், ஒவ்வொரு வார்டிலும் நாய்களுக்கு உணவு வழங்கும் தனி மண்டலங்கள் அமைக்க வேண்டும் என்ற முன் உத்தரவை மீறுவதாகவும் கூறப்பட்டது. இந்த வழக்கு கடந்த சில மாதங்களாக நாடு முழுவதும் நடந்த நாய்க்கடித்தல் சம்பவங்கள் மற்றும் உயிரிழப்புகளை அடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சுய நோட்டீஸ் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் எடுத்தது குறிப்பிடத்தக்கது. இதுவரை ஸ்டெர்லைஸ் செய்து மீண்டும் அதே இடங்களில் விடலாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்த நீதிமன்றம் இப்போது பள்ளி, மருத்துவமனை, போக்குவரத்து நிலையங்கள் போன்று பொதுமக்கள் கூடும் இடங்களில் அவற்றை மீண்டும் விடக்கூடாது என தெளிவுபடுத்தியுள்ளது.